1985 அர்ஜுன் சென்குப்தா என்ற ஒரு பொருளாதார அறிஞர் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கிறார். அந்த கமிட்டி வந்து பல்வேறு பொதுத்துறைகளை தனியார் மயமாக்குவதற்கான ஒரு பரிந்துரைகளை வந்து சொல்கிறாங்க. CITயுடைய அகில இந்திய தலைமை வந்து இது மிக மிக ஆபத்தானது, இதை வந்து அமலாக்கினாங்க என்று சொன்னால் பொதுத்துறை வந்து பாதித்துவிடும் என்று அன்றைக்கு வந்து மதிப்பீடு செய்தாங்க. 1985ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பெங்களூரில் பொதுத்துறைகளில் பணியாற்றுகின்ற CIT சங்கங்களுடைய ஒரு கூட்டம் நடக்குது. PTR வந்து தலைமை உரையை ஆற்றுகிறார். பொதுத்துறைகள் ஏன் பாதுகாக்கப்பட வேண்டும்? சுவர் இருந்தால் தான் சித்திரம் வரைய முடியும். ஆனால் பொதுத்துறையை பாதுகாக்க முடியவில்லை என்று சொன்னால் உங்கள் கோரிக்கை எதுவும் நிறைவேறாது. CIT சங்கங்கள் பொருளாதார கோரிக்கைகளை எழுப்புவதோடு சேர்த்து பொதுத்துறையை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வைக்க வேண்டும். அதனுடைய அடிப்படையில் தான் CPSTU என்ற அமைப்பு வந்து உருவாக்கப்பட்டது. CPSTU என்று சொன்னால் Central Public Sector Trade Union. அன்றைக்கு வலுவாக பொதுத்துறை பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு பொதுத்துறைகள் தனியார்மயமாகாமல் கொஞ்சமாவது பாதுகாக்கப்பட்டிருக்கிறது.